அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோல மருத்துவ உதவிகள் சம்பந்தமா வரக்கூடிய கோரிக்கைகளை பற்றி ஒரு முக்கியமான ஒரு தகவலை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல இந்த வீடியோ பதிவு செய்யறேன். சமீப காலத்துல சமூக வலைதளங்கள்ல ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்ல அதிகமான மருத்துவ உதவிகள் கேட்டு வரக்கூடிய விண்ணப்பங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சில நபர்கள், யூடியூபர்கள், பிரபலமான ஃபேஸ்புக்கில் யாரெல்லாம் பிரபலமா இருக்காங்களோ அவங்கெல்லாம் மருத்துவ உதவிகள், அவர்களை நாடி வரக்கூடிய மருத்துவ உதவிகளை ஃபேஸ்புக்கில் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அல்லாஹ்வுடைய கிருபையினால தனி நபர்கள் எடுக்கக்கூடிய இந்த முயற்சியினால பல லட்சக்கணக்கான ரூபாய் வசூலித்து அந்த தேவைப்படக்கூடிய சகோதரர்களுக்கு போய் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியை தனி நபர்களாக இருந்துகிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. அல்லாஹ் அவர்களுடைய இந்த பணியை ஏற்றுக்கொள்ளணும். கண்டிப்பாக அவர்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் ரொம்ப பிரமிக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. இது போல கேரளால ஒரு சில முக்கியமான ஒரு நபர் ஃபிரோஸ் அப்படிங்கிறவர் பல கோடி ரூபாய் வசூலித்து பல தேவையுள்ள மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காரு. அதே போல இப்போ தமிழகத்துல கடந்த சில ஒரு மாசம் 2 மாச காலத்திலேயே நான் பல பதிவுகளை பார்த்தேன். அது ஒரு விஷயத்துல இந்த தனிநபர்கள் செய்யக்கூடிய விஷயம் பாராட்டத்தக்கக்கூடிய ஒரு அம்சமாக இருந்தாலும் கூட இந்த சமுதாயம் எங்கே போய் நின்றுட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கவலையும் இதுல ஏற்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலகட்டத்துல நம்ம இந்த மருத்துவ உதவிகள்லாம் ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட இயக்கங்கள் மூலமாக அல்லது ஜமாத்துக்கள் மூலமாக போயிட்டு இருந்தது. இன்னைக்கு சமூக வலைதளங்களுடைய வளர்ச்சியினால தன்னுடைய சுயமரியாதையை இழந்து அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை மக்கள் மத்தியில சொல்லி கையேந்தக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது ஒரு விதம். அவர்களுக்கான உதவிகள் கொண்டு போய் சேர்க்கப்பட்டாலும் இதுல சமூகமாக நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத யோசிக்கிற போது ரொம்ப சில விஷயங்களை ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு பொறுப்பிலும் கடமையும் நம்ம மீது இருக்கிற மாதிரி நான் யோசிக்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, உண்மையாக இந்த தனிநபர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் பாராட்டத்தக்க. அதுல அல்லாஹ்வுடைய வசனம், திருக்குர்ஆன்ல வரக்கூடிய வசனம், யார் ஒரு நன்மையை ஏவுகிறார்களோ அல்லது நன்மைக்காக பரிந்துரை செய்கிறார்களோ அதற்கான கூலி அவர்களுக்கு கிடைக்கும். 4வது அத்தியாயத்துடைய 85வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஒரு நன்மைக்கான காரியத்துக்காக நீங்க பரிந்துரை செய்றீங்கன்னா அதற்கான கூலி உங்களுக்கு கிடைக்கும். அந்த கூலி இந்த பதிவுகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நபர்கள், தனி நபர்கள், அவர்களுக்கு கண்டிப்பாக அந்த கூலி கிடைக்கும் என்பதுல மாற்று கருத்து இல்லை. அவர்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அவர்களுக்கு எவ்வளவு பணம் வருது, எத்தனை பொருளாதாரம் திரட்டப்பட்டது அப்படிங்கிற தகவலை பொதுவாக பொதுப்படையாக பொது வெளியில வெளியிட்டுறாங்க. அதனால் அவர்கள் மீதான நம்பிக்கை இன்னும் அதிகமாக ஏற்படுது அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனால் இன்னைக்கு இயக்கங்களாக, சமுதாய பிரதிநிதிகளாக அல்லது சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய இயக்கங்கள் இதுல என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம கொஞ்சம் ஆழமா யோசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னு பாத்தீங்கன்னா, இதே மாதிரி இந்திய அளவுல அசோசியேஷன் ஆஃப் முஸ்லிம் ப்ரொஃபஷனல்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பின் சார்பாக IndiaZakat.com அப்படி IndiaZakat.com என்ற ஒரு இணையதளத்தின் மூலம் கிரவுட் ஃபண்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் சமீப காலமாக பரவலா இருக்கு. இந்த கிரவுட் ஃபவுண்டிங்கிறது ஒண்ணுமே இல்லை. ஒரு ஜக்காத்துடைய நீதி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, ரசூல்லாவுடைய காலத்துல ரசூல்லா அறிவிப்பு செஞ்சுவாங்க, யாராச்சும் தேவை இருந்தா அவர்கள் அறிவிப்பு செய்வாங்க, அவங்க கொண்டு வந்து எல்லாமே மக்கள் ஒரு இடத்துல கொண்டு வந்து குவிப்பாங்க, அதை மக்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க அப்படிங்கிறோம்ல, அதுதான் கிரவுட் ஃபண்டிங். கிரவுட் ஃபண்டிங்கிறது வேற எதுவுமே இல்லை. கிரவுட் ஃபண்டிங்னா பொதுவாக ரொம்ப பரவலாக மக்கள் மத்தியிலிருந்து பொருளாதாரத்தை திரட்டி தேவையுடையவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது தான் கிரவுட் ஃபண்டிங். இந்த IndiaZakat.com அப்படிங்கிற ஒரு இணையதளத்தை அசோசியேஷன் ஆஃப் முஸ்லிம் ப்ரொஃபஷனல்ஸ் அப்படிங்கிற மகாராஷ்டிராவிலிருந்து இயங்கக்கூடிய இந்த இயக்கம் அமைப்பு, மக்கள் மத்தியில் கல்வி பணியில் அதிகமாக ஈடுபட்டு இருக்கக்கூடிய இந்த அமைப்பின் சார்பாக ஒரு போர்ட்டல் ஆரம்பிக்கப்படுது, கிரவுட் ஃபண்டிங் போர்ட்டல். அல்லாஹ்வுடைய கிருபையினால கடந்த ஏப்ரல் 2020ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த போர்ட்டல் 21 கோடி ரூபாயை 7000 பயனாளர்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கு. அது மருத்துவ உதவிகள், கல்வி உதவிகள், வாழ்வாதார உதவி என சொல்லி பல தரப்பான தேவையுள்ள மக்களுக்கு அவர்களுக்காக 21 கோடி ரூபாயை கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு செய்தியா இருக்கு. ஆனால் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய தொண்டர்களை கொண்ட இயக்கங்களாக இருக்கக்கூடிய பல இயக்கங்கள் இருக்கு. ஆனால் அவர்கள் இது போன்ற ஒரு முன்னெடுப்புகளை இது வரைக்கும் எடுக்கல. இது வரைக்கும் நம்ம மருத்துவ உதவி அப்படிங்கிறது தமிழகத்தை பொறுத்தவரை எப்படி இருக்குன்னா, மருத்துவ உதவி தேடக்கூடிய சகோதரர்கள், மருத்துவ உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் அந்த கோரிக்கைகளை பள்ளிவாசல்ல ஜும்மால கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த ஜும்மா வசூல்கள் 2000, 3000, 4000 இது மாதிரி ஒரு வசூல் எடுத்து அவர்களுக்கு கொடுக்கப்படும். அது இயக்கங்களாக இருந்தால் அவர்கள் எல்லா கிளைகளிலும் சொல்லி அவர்களால் இயன்ற ஒரு அமௌண்ட்டை எடுத்து கொடுப்பாங்க, வசூலித்து கொடுப்பாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறை. ஆனால் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்ற போது, இந்த சமுதாயம் தன்னை மாற்றிக்கொள்ளவில்லையோ அவர்களுடைய நிலையை அல்லாஹ் மாற்ற மாட்டான் அப்படிங்கிற வசனத்தை திருக்குர்ஆனுடைய 13வது அத்தியாயம் 11வது வசனத்துல நாம பார்க்கிறோம். காலங்கள் மாறிக்கொண்டிருக்கு. அந்த காலத்தின் தேவைக்கேற்ப டெக்னாலஜியை யூஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்திலையும் நாம இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நான் சொல்ல வேண்டிய செய்தியாக இருக்கு. அதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைப்புகள், பெரிய தொண்டர் பலத்தை கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள் இது போன்ற ஒரு டிரான்ஸ்பரன்சியை இந்தியா ஜக்காத்திலிருந்து நம்ம பெற வேண்டிய ஒரு படிப்பினை என்னவென்று சொன்னால், அவர்கள் இதை சென்ட்ரலைஸ்ட் ஆக்கியிருக்காங்க. ரசூல்லா சொன்ன சென்ட்ரலைஸ் ஜக்காத் பாலிசியை ஜக்காத்துடைய சென்ட்ரலைஸ் ஜக்காத் சிஸ்டம் ஆக்கியிருக்காங்க. இதனால ஜக்காத்து வருது, அதுல சதக்கா வருது. இதுல இருந்து அவர்கள் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அதுல இருந்து எந்த ஒரு தொகையும் எடுக்கிறது இல்லை. வாலண்டியர் பேஸ்டா நடந்துட்டு இருக்கு. தன்னார்வ தொண்டர்கள் அவர்களுடன் இணைந்து செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. அதே மாதிரி முறையான கணக்குகளை அந்த இணையதளம் வெளியிடுது. எத்தனை ரூபாய் வசூலிக்கப்பட்டது, எத்தனை நபர்களுக்கு வழங்கப்பட்டது, ஆடிட் ரிசல்ட்ஸ் வருட வருடம் அவர்களுடைய கணக்கு வழக்குகள் ஆய்வு செய்யப்பட்டு முறையான ஆடிட்டர்ஸ் மூலம், முறையான இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் மூலம் அவர்கள் அந்த கணக்குகள் சமர்ப்பிக்கப்படும் போது மக்கள் மத்தியில் அவர்கள் மீதான நம்பிக்கை அதிகப்படுத்துது. அந்த 21 கோடி ரூபாயை சுமார் 20,000 பேர்லேருந்து 30,000 பேர் கொடுத்திருக்காங்க. அந்த ஒரு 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 சின்ன குழு, அது ஒரு பெரிய குழுலாம் இல்லை, ஒரு அசோசியேஷன் ஆஃப் முஸ்லிம் ப்ரொஃபஷனல்ஸ் அப்படிங்கிறது படித்தவர்கள் இணைந்து தங்களால் இயன்ற பணிகளை தன்னார்வமாக செய்யக்கூடிய ஒரு சிறிய குழுவினால் 21 கோடி ரூபாயை கொண்டு போய் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் என்று சொன்னால், லட்சக்கணக்கான தொண்டர்களை கொண்ட இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய தலைமைகள் பல கோடி ரூபாய், 100 கோடி ரூபாய்க்கு மேல கொண்டு போய் சேர்க்கலாம். ஒரு சின்ன ஒரு கணக்கை மட்டும் சொல்றேனே, தமிழகத்துல 7% ஒரு 10% முஸ்லிம்ஸ்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் ஒரு 60 லட்சத்துல இருந்து 70 லட்சம் பேர் இருப்பாங்க. அதுல 60 லட்சத்துல இருந்து 70 லட்சம் பேரை சம்பாதிக்கக்கூடியவர்கள், பொருளாதாரத்தை திரட்டக்கூடியவர்கள் என்று சொன்னால் ஒரு 20 லட்சத்துல இருந்து 30 லட்சம் பேர்னு எடுத்துக்குவோம். குறைந்தது 1000 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய நிலைமையில முஸ்லிம்கள், அதிகமான முஸ்லிம்கள் இருக்காங்க. 1000 ரூபாய் சம்பாதித்தா ஒரு ஆளுக்கு 25 ரூபாய் கொடுக்கணும். அப்போ 10 மடங்கு ஜாஸ்தி, 50 கோடி ரூபாய் ஒரு நாள் ஜக்காத்தாக வசூலிக்க முடியும். எப்போ வசூலிக்க முடியும்னா, இயக்கங்கள் மக்கள் மத்தியில வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்தி வரக்கூடிய கோரிக்கைகளை சரியாக பரிந்துரை செய்து சரிபார்த்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த மாதிரி கையேந்தக்கூடிய ஒரு அவலத்தை இந்த சமுதாயம் சந்திக்காது. இன்னைக்கு அவலம் தான் சொல்றோம், இயக்கத்தை சார்ந்தவர்கள். நான் கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி பார்க்கக்கூடிய ஒரு சிறுமியுடைய மருத்துவ உதவிக்காக முகநூல்ல அவருடைய தந்தை வெளியிடுறாரு. இன்னைக்கு போன வாரம் ஒரு சகோதரர் தன்னுடைய புகைப்படத்தை போட்டு வெளியிடுறாரு. இதெல்லாம் ரொம்ப சங்கடமாக ஒரு கவலையை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இயக்கங்கள் எது பணிகள், ஆயிரக்கணக்கான பணிகள் செய்தாலும் மக்களுக்கு தேவையான, மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள், வட்டியை பத்தி இந்த ஆயிரக்கணக்கான பொதுக்கூட்டங்கள் பேசுவது இந்த வட்டியை ஒழிப்பதற்கான தீர்வாக ஆகாது. அதற்கான உண்மையான தீர்வை நோக்கி இயக்கங்களும் செல்வந்தர்களும் செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவின் மூலம் நம்ம சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. கண்டிப்பாக இதை பற்றி யோசிங்க. இது பெரிய ஒரு விஷயம் எல்லாம் இல்லை. IndiaZakat.com தொடர்பு கொள்ளுங்க. அவர்கள் செய்திருப்பது ஒரு அசோசியேஷன் ஆஃப் முஸ்லிம் ப்ரொஃபஷனல் செய்திருக்கிறது. இந்தியாவுடைய ரெஜிஸ்டர்ட் கம்பெனி ஆக்டின் படி ஒரு கம்பெனி நிறுவனமாக அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஒரு கரண்ட் அக்கௌண்ட் எடுத்திருக்காங்க. ஒரு வெப்சைட் ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த வெப்சைட்டின் மூலம் 21 கோடி ரூபாயை கொண்டு போய் சேர்க்க முடியும் என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், தனவந்தர்கள், முஸ்லிம்கள், இயக்க சொந்தங்கள் எல்லாமே பணத்தை கொடுக்கக்கூடியவர்கள். இந்த மாதிரி கையேந்த வேண்டிய நிலைமை இருக்காது. பல மருத்துவ உதவிகள், வாழ்வாதார உதவி, கல்வி உதவி, இதெல்லாம் ரொம்ப அசால்ட்டாக ஒரு நாள்ல செய்யக்கூடிய வரக்கூடிய கோரிக்கைகளை எல்லாம் உடனே நிறைவேற்றக்கூடிய விதத்துல தான் இருக்கும் என்பதுதான் ஒரு கோரிக்கையாக சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. அடுத்தது, இந்த சென்ட்ரலைஸ் சிஸ்டம் இல்லாதனால என்ன ஆகுதுன்னா, சில சகோதரர்கள் தனி நபர்கள் செய்யக்கூடிய இந்த உதவிகள் சிலர் வந்துட்டு மிஸ்யூஸ் பண்றதையும் நம்ம பார்க்கிறோம். சில நபர்கள் தொடர்ந்து அவர்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை ஆன்லைன்ல நம்பர்ஸை எடுத்துக்கிட்டு அவர்கள் தொடர்பு கொண்டு தொடர்ந்து செல்வந்தர்கள் கிட்ட, உதவி செய்யக்கூடியவர்கள் கிட்ட இந்த மாதிரி அவர்களுடைய கோரிக்கைகளை தொடர்ந்து வைப்பதையும் நம்ம பார்க்குறோம். இதையும் தவிர்ப்பதற்கு அந்த சென்ட்ரலைஸ் சிஸ்டம் தேவைப்படும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான செய்தி. இதை கருத்தில் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால் நல்லதா இருக்கும். இல்லைன்னா இதை யாராவது வடிவமைக்க விருப்பப்பட்டால் என்னை தொடர்பு கொள்ளலாம். நாம அந்த ப்ராஜெக்டை செய்யறதுக்கு நம்ம ஆர்வமா இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் IndiaZakat.com. இல்லைன்னா இன்னொரு விஷயமும் நாம் சொல்றோம். உங்களுக்கு தேவை உள்ளவர்கள் நீங்க இருந்தீங்கன்னா IndiaZakat.comலயே போய் உங்களுடைய பதிவுகளை யாராச்சும் தேவை உள்ளவர்கள் இருந்தால் அதுல போய் நீங்க பதிவு செய்யலாம். அந்த பதிவு செய்யப்பட்ட உங்களுக்கு என்ன தொகை வருதோ அவங்க எந்த ஃபீஸும் எடுக்கிறது இல்லை. அந்த ஃபீஸ் எடுக்காம அவங்களே என்ன பண்றாங்க, உங்களுக்காக எவ்வளவு தொகை வந்ததோ அந்த தொகை முழுக்க அவங்க உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு போட்டுருவாங்க. அவர்களுக்காக அந்த நிர்வாக செலவுகளுக்காக அவங்க எந்த ஒரு தொகையும் எடுக்கிறது இல்லை. IndiaZakat.com அப்படிங்கிறது இந்த டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறோம். அந்த வெப்சைட்ல போய் சைன் அப் பண்ணி உங்களுடைய பேரு, முகவரி, ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா அதில் சைன் அப் பண்ணிக்கலாம். நீங்கள் காசஸை உங்களுக்கு யாராவது தேவை இருந்தால் அந்த தேவைகளை நீங்கள் அதில் அப்லோடு செய்யலாம். அதன் மூலியம் அவர்களுக்கு உண்மையான எத்தனை தேவை, என்ன தேவை இருக்கோ அது கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு உதவியை நாம் செய்ய முடியும் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு நீங்க அந்த மாதிரி ஏதாவது உதவிகள் செய்ய விரும்பினால் இந்தியா ஜக்காத்துக்கு கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் வெளிப்படைத்தன்மை அங்க அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள் என்பதுதான் இதன் மூலம் சொல்லக்கூடிய செய்தி. அல்லாஹ் இந்த கையேந்தக்கூடிய நிலைமையை ஏற்றாமல், சுய மரியாதையை இழந்து கையேந்தக்கூடிய நிலைமையை ஏற்படுத்தாமல் மக்களுக்கு கண்ணியத்தையும் சுயமரியாதையையும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்த வேண்டும். இது இஸ்லாமிய சமுதாயம் யாரிடமும் கையேந்திய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இஸ்லாம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஜகாத் என்பது ஒரு சமுதாய புரட்சியை ஏற்படுத்துச்சு, வறுமையை ஒழித்தது, வட்டியை இல்லாமலாக்கியது. இதெல்லாம் நம்ம வாய் வழியில பொதுக்கூட்டங்களாக, பேச்சுக்களாக, போஸ்டர்களாக, வசனங்களை ஃபேஸ்புக்கில் பதிவுதனால் ஆகாது. நம்மளுடைய ஜக்காத்துக்களை சரியாக முறையாக கொடுப்பதனாலும், ஒருங்கிணைந்து கொடுப்பதனாலும், அதை முறைப்படுத்தி கொடுப்பதனாலும் மட்டுமே ஏற்படுத்த முடியும் என்பதனை சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்றோம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.